ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Ananthi vlog channel. Ananthi vlog சேனலில் நீங்கள் வந்து இப்போ எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா, அதாவது நம்ம ஊரில் பேஞ்ச மழையினால் அது குளத்துக்கு வர தண்ணியை மட்டும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து இப்போ பேக் கேமரா ஆன் பண்ணி காட்டுறேன். ரெண்டு நாள் மழை பெஞ்சதில் எவ்வளோ தண்ணி வருதுன்னு சொல்லி நீங்கள் இப்போ பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது தண்ணி போகிற அழகு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது? பார்க்குறதுக்கு நல்லா இருக்குதா? தண்ணி எவ்வளோ வேகமாக போகுதுன்னு பாருங்கள். தண்ணி வந்துட்டு, அதாவது இந்த கண்மாய்க்கு வர்ற தண்ணி வந்து எவ்வளோ வேகமாக போகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் வந்துட்டு நான் வந்து இந்த உடனே ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு சடனாக அந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். அதாவது ரெண்டு நாள் மழை பெஞ்சதில் இவ்வளவு தண்ணி வந்து நம்ம ஏரின்னு சொல்லுவாங்க, அதாவது கண்மாய் குளம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இவ்வளவு தண்ணி வந்து வந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ தண்ணி வருதுன்னு பாருங்கள். அதாவது இன்றைக்கி வந்துட்டு இந்த க குளம் வந்துட்டு ஒரு அரை குளம் முக்கால் குளத்துக்கிட்ட வந்துரும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்கள் தண்ணி. ரெண்டே நாள் மழை தான். அதாவது காஞ்சி போய் இருந்த ஊர் வந்துட்டு இப்போ ரெண்டு நாள் மழையில் வந்து இவ்வளவு தண்ணி வந்து வருது பாருங்கள். தண்ணியோட வேகத்தை பாருங்கள், எவ்வளோ தண்ணி வருதுன்னு பாருங்கள். ஒரு ஆறில் எவ்வளோ தண்ணி வருமோ அவ்வளோ தண்ணி வந்து இதில் வந்துட்டுருக்குது. அதை வந்து நீங்களே பார்க்குறீங்க நேரடியாக. இந்த தண்ணி வந்து நிற்காமல் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னாக்கா, இது வந்து எந்த தண்ணி அப்படின்னாக்கா, மற்ற ஊர்களில், அதாவது பக்கத்து ஊர்களில் வயல்காடுகளில் நிறைஞ்சி அதிலிருந்து வர்ற உபரி தண்ணி தான். உபரி தண்ணி இவ்வளோ தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்குது. இதுதான் அதோட குளம்னு சொல்கிறது. இதுதான் அதோட குளம். எவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்குது பாருங்கள்.
நான் சும்மா அப்படியே வந்தேன், இந்த குளத்துக்கு ஏதாவது தண்ணி வருதா, எப்படி தண்ணி எதுவும் இருக்குதான்னு சொல்லி பார்க்குறதுக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்குது, ஒரு அதிசயமாக தான் இருக்குது. இவ்வளவு தண்ணி வந்துச்சு அப்படின்னாக்கா விவசாயத்துக்கு வந்துட்டு ரொம்ப அவங்க வயல் வயல்காட்டுக்கு தண்ணி பாய்ச்ச வைக்க எல்லாத்துக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு நல்லதாக இருக்கும். எவ்வளவு தண்ணி வருதுன்னு பாருங்கள், பாருங்கள் தண்ணியோட வேகத்தை பாருங்கள், எவ்வளோ தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த குளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புங்கங்குளம்னு சொல்லுவாங்க. அந்த புங்கங்குளத்துக்கு வந்துட்டு இவ்வளவு தண்ணி வருது. இன்னும் அந்த பக்கமெல்லாம் போய் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி பெருகி இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு முள்ளுகள்லாம் முளைச்சிருக்கு. இந்த தண்ணியெல்லாம் அந்த பக்கம் போய் சேருது. அந்த பக்கம் வந்துட்டு நிறையா தண்ணி கிடக்குது. இப்போ அங்கெல்லாம் போக முடியாது, ஏன்னா தண்ணி வந்துட்டு அதிகமாக வர்றதுனால அது ஆழமான பகுதி, அங்கெல்லாம் நம்ம போக முடியாது. அதனால் ஒரு என்ட்ரன்ஸில் இருந்து உங்களுக்கு வந்து நான் அதை வீடியோ எடுத்து காட்டுறேன். அதில் வர்ற தண்ணி எல்லாமே இதில் வந்து தான் சேருது. இன்னும் அப்படியே நிறைஞ்சு நிறைஞ்சு அந்த பக்கமெல்லாம் அப்படியே போகும், அந்த லாஸ்ட்டுக்கு அப்படியே போயிடும். அங்கே ஒரு மலை இருக்குது பாருங்கள், அந்த மலை பக்கத்தில் ஆழமான பகுதி, இந்த குளத்தோட ஆழமான பகுதி அந்த மலை பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்துட்டு போய் எல்லா தண்ணியுமே சேர்ந்துடும். அதை சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா வயல்வெளிகள் நிறையா இருக்குது. இப்போ சரியான வெயில் அடிச்சிருக்கிறதுனால அது வீடியோ வந்து உங்களுக்கு சரியாக தெரியுதா தெரியலையான்னு தெரியல எனக்கு. வந்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா மறக்காமல் வீடியோக்கு கீழே ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ananthi vlogs சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து புங்கங்குளம் கன்மாய் தான் பார்த்துட்ருக்குறீங்க.
எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அங்கே வர்ற தண்ணி இங்கே எல்லாம் நிறைஞ்சி நிறைஞ்சி அடுத்த பகுதிக்கு வந்து போகுது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் ஒன்று தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குதும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு கீழே லைக்கும் பண்ணுங்கள் நண்பர்களே. கடைசியாக வரும்போது அந்த கண்மாயை வந்து பார்த்துக்குங்க. எல்லாமே அதாவது சீமை கருவேலன்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்துட்டு நிறைய முளைச்சிருக்குது. அது மழை இல்லாத காரணத்தினால வந்து இதை அப்படியே சுத்தம் பண்ணாமல் போட்டாங்க. இப்போ மழை வர்றதுனால இனிமேல் இதெல்லாம் சுத்தம் பண்ணிடுவாங்க. சுத்தம் பண்ண அப்படின்னா குளம் வந்துட்டு நீட்டாக இருக்கும். இந்த ஆடுகள்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். இந்த குளத்துல இந்த ஆடுகள்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள் கரை ஓரத்தில். அப்படியே அதில் மேய்ஞ்சிட்டு இந்த குளத்துல உள்ள தண்ணியை குடிச்சிக்கிடும் ஆடுகள்லாம் பாருங்கள். இது வந்து வெள்ளாட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளாடெல்லாம் பாருங்கள். தண்ணி இல்லாமல் இருந்ததுக்கு இப்போ தண்ணியை பார்த்ததும் இந்த ஆடுகளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். மேலெல்லாம் இருக்குது பாருங்கள். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக் பண்ணிடுங்க மறக்காமல். வணக்கம்.